அன்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பார்ந்த வணக்கம். இன்றைய காணொளியில் கிளீன் ஸ்ரீலங்கா என்னும் விடயம் பற்றி அதனோடு தொடர்புடைய கதையையும் இணைத்து உங்களோடு கதைக்கலாம் என்று வந்திருக்கின்றேன். இதுவரை என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யும்படி கேட்டுக்கொள்ளுகின்றேன். வாருங்கள், கதைக்கு செல்லலாம். ஒரு கிராமத்தில் இரண்டு சிறுவர்கள் தினமும் பாடசாலைக்கு செல்லும் பொழுது வழியில், அந்த பாடசாலைக்கு செல்லும் வழிக்கு அருகில் ஒரு முதியவர் ஒரு பெரிய பாறாங்கல்லை வைத்துக்கொண்டு ஏதோ அந்த கல்லில் வேலை செய்து கொண்டிருப்பதை அவதானித்து செல்லுகின்றார்கள். அவ்வாறு சென்றபோது, நாங்கள் ஒவ்வொரு நாளும் இந்த வழியில் செல்லும் பொழுது நீங்கள் இந்த கல்லை வைத்துக்கொண்டு ஏதோ வேலை செய்வதை நாங்கள் பார்க்கின்றோம், அதிலிருந்து என்ன செய்கின்றீர் என்ன செய்கின்றீர்கள் என்று கேட்கின்றார்கள். அந்த முதியவர் அவர்களுக்கு பதில் சொல்லாமல் ஒரு புன்னகை செய்கின்றார். அப்படி இருந்தும் அந்த அதில் ஒரு சிறுவன் கேட்கின்றார், என்ன தாத்தா இந்த பெரிய கல்லுக்குள்ளே எதையா வச்சு ஒளிய வச்சு ஒளிய வச்சிருக்குன்னு சொல்லி தேடி பார்க்குறீங்களா? அதுவும் கையில் ஒரு சின்ன ஒரு ஒளியை வச்சுக்கிட்டு என்ன செய்ய போறீங்க என்று கேட்கின்றார். அதற்கும் அந்த முதியவர் பதில் சொல்லாமல் புன்னகையோடு தன்னுடைய வேலையை செய்து கொண்டு இருக்கின்றார். இந்த இரண்டு சிறுவர்களும் சிறிது நேரம் நின்று பார்க்கிறார்கள். தங்களுக்கு சரியான பதில் கிடைக்கவில்லை என்று நினைத்து கொண்டு சென்று விடுகின்றார்கள். அப்படி சென்றவர்கள் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் பாடசாலைக்கு செல்லும் வழியிலே அந்த முதியவர் அந்த கல்லை வைத்துக்கொண்டு வேலை செய்வதை பார்க்கின்றார்கள். ஒரு நாள் இரண்டு பேரும் தீர்மானிக்கின்றார்கள், இந்த முதியவரிடம் சென்று அவர் என்ன செய்கிறார் என்பதை விசாரித்து வர வேண்டும் என்று தீர்மானித்து இரண்டு பேரும் அந்த முதியவரிடம் சென்று பார்க்கின்றார்கள். பார்க்கின்ற பொழுது அவர் உண்மையிலேயே ஆச்சரியப்படுகின்றார்கள். அவர்கள் அப்பொழுது பார்த்த அந்த கல்லை அங்கு காணவில்லை. பாறாங்கல்லுக்கு பதிலாக ஒரு அழகான சிங்கம் அங்கே இருந்தது. அந்த சிங்கத்தை கண்டவுடன் அவர்கள் ஆச்சரியப்படுகின்றார்கள். இவ்வளவு அழகான சிங்கம் எங்கிருந்து வந்தது என்று கேட்கின்றார்கள் அந்த முதியவரிடம். முதியவர் சொல்லுகின்றார், இந்த சிங்கம் இந்த கல்லுக்குள்ளே தான் இருந்தது என்று. அவர்கள் நம்பவில்லை. அந்த கல்லுக்குள் இருந்த சிங்கத்தை வெளியில் கொண்டு வருவதற்கு நீங்கள் என்ன செய்தீர்கள் என்று கேட்கிறார்கள். அப்பொழுது அந்த முதியவர் சொல்லுகின்றார், இந்த சிங்கத்தை மறைத்து கொண்டிருந்த பல விடயங்கள் எனக்கு தெரிந்தது அந்த கல் பாறாங்கல்லில். எனவே அந்த மறைத்து கொண்டிருந்த விடயங்கள் எல்லாவற்றையும் நான் அப்புறப்படுத்த பிறகு அப்புறப்படுத்திய உடன் இந்த சிங்கம் அந்த கல்லுக்குள்ளே இருந்து வெளிப்பட்டது என்று சொல்லுகின்றார்கள். அப்பொழுதும் அந்த சிறுவர்களுக்கு புரியாததன் காரணமாக அவர்கள் மேலும் விளக்கமாக சொல்லும்படி கேட்கின்றார்கள். அப்பொழுது முதியவர் தன்னுடைய கையில் இருந்த ஆயுதங்கள் எல்லாம் வைத்துவிட்டு கீழே வைத்துவிட்டு அவர்களுக்கு விளக்கம் சொல்லுகின்றார். இந்த கல் என்பது இலங்கையை பொறுத்தது, இலங்கையை போன்றது. நம்முடைய நாடும் இதே மாதிரி தான் பல்வேறு விடயங்கள் அரசியல், சமூக, பொருளாதாரங்களிலே ஊடறுத்து சென்ற, அதாவது பரவி கிடந்த அராஜகங்களும் அல்லது மக்களை ஏமாற்றுவதும், மக்களுக்கு தேவையற்ற விஷயங்களை திணிப்பதும், பலாத்காரமாக திணிப்பதும், போதை வஸ்து பாவனை போன்றவைகளும், மதங்களுக்கிடையிலே மூ பூசல்களும், இனங்களுக்கிடையிலே சண்டை சச்சரவுகளும் என்று பல்வேறு விடயங்கள் இலங்கை நாட்டையும் மறைத்து கொண்டு இருந்தன.
என்று கூறி.
அவற்றை மாற்றுவதற்காகத்தான் இன்றைய அரசாங்கம் கிளீன் ஸ்ரீலங்கா என்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கின்றது. எனவே அந்த கிளீன் ஸ்ரீலங்கா என்ற திட்டத்தின் மூலமாக இன்று நாம் பார்ப்பது என்னவென்றால், நமது குப்பை கூளங்களை போட்டு இதை இதை போல் நிரப்பி வைத்திருக்கின்றார்கள். அவற்றை அப்புறப்படுத்துவதும், கடற்கரை துப்புரப்படு துப்புரவு செய்வதும் போன்ற விடயங்களை சுத்திகரிப்பு வேலைகளை செய்கின்றார்கள். ஆனால் அரசாங்கம் எதிர்பார்ப்பது என்னவென்றால், அரசியல், சமூக, பொருளாதார துறைகளிலே இருக்கின்ற சீர்கேடுகள் அனைத்தையும் துப்புரவு செய்ய வேண்டும். அவை எல்லாவற்றையும் இல்லாது ஒழிக்க வேண்டும். போதை வஸ்து பாவனையை இல்லாதொழிக்க வேண்டும். இனங்களுக்கிலே மதங்களுக்கிடையிலே இருக்கின்ற பூசல்களை இல்லாதொழிக்க வேண்டும். இன மத ஒற்றுமையையும் இன ஒற்றுமையையும் ஏற்படுத்த வேண்டும். அதன் மூலமாக இலங்கை வாழ்கின்ற அனைவரும் சமமாக மதிக்கப்பட வேண்டும். எல்லோரும் சமமான பிரஜைகள் என்ற நிலை வரும்பொழுது இந்த நாட்டில் இருக்கின்ற சகலவிதமான வளங்களும் எல்லா மக்களுக்கும் பயன்படக்கூடியதாக இருக்கும். இந்த நாட்டு பிரஜைகள் அனைவருக்கும் இந்த நாட்டில் இருக்கின்ற வளங்கள் பயன்படக்கூடியதாக இருக்கும். எல்லோருக்கும் சமமாக பங்களிக்கக்கூடியதாகவும் இருக்கும். எனவே இந்த நாடு கிளீன் ஸ்ரீலங்கா என்பதன் அர்த்தத்தை புரிந்து கொண்டு அரசியல், சமூக, பொருளாதார துறைகளிலும் அல்லது ஏனைய சமூகத்தோடு தொடர்புபட்டிருக்கின்ற ஏனைய எல்லா துறைகளிலும், அரசாங்க உத்தியோகமாக இருந்தாலும் சரி, தனியார் துறையாக இருந்தாலும் சரி, மக்களுக்கு பாதகம் விளைக்கு விளைவிக்கின்ற அனைத்தையும் இல்லாதொழித்து விட்டால் நம்முடைய நாடு கனவு கண்டு கொண்டிருக்கின்ற என்ற இலக்கை அடையும் என்பதில் எந்தவிதமான சந்தேகமும் இல்லை. எனவே அன்பர்களே, நாம் எங்களுடைய நாடு கிளீன் ஸ்ரீலங்கா அல்லது தூய இலங்கை என்ற அந்தஸ்தை அடைய வேண்டுமாக இருந்தால் நாம் அனைவரும் ஒன்றைந்து ஒன்றிணைந்து அதற்கான செயல்பாடுகளில் ஈடுபட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த காணொளி உங்களுக்கு பிரயோசனமாக இருக்கும் என்று நான் நம்புகின்றேன். பிரயோசனமாக இருப்பு இருக்குமாக இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டனையும் அமர்த்திவிடுங்கள், உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு நல்ல சிறப்பான ஒரு விடயத்துடன் உங்களை நான் சந்திப்பேன் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.